Master எல்லாமே நியூ ஃபேஸாக போட்டிருக்கீங்க. வியாபாரம் எப்படி மாஸ்டர், அதை பற்றி சொல்லுங்கள்.
இல்லை, ஆக்சுவலி இப்போ பெரிய படத்துக்கும் சின்ன படத்துக்கும் வியாபாரம்லாம் ஒன்றுமே இல்லை. சினிமா வந்து மொத்தத்தில் வந்து டோட்டலாக அழிஞ்சு போன கதை தான் இன்றைக்கி. சினிமா நம்பியெல்லாம் யாருமே இல்லை. சும்மா ஏதோ ஒரு பொழுதுபோக்கு மாதிரி தான் இன்றைக்கி பண்ணுறாங்க சினிமாவை. ஏன்னா சினிமான்றது வந்து பெரிய ஒரு கார்ப்பரேட் கையில் போயிடுச்சு. சின்ன ப்ரொடியூசர்லாம் எல்லாருமே யாருமே இல்லை. ப்ரொடியூசர்ஸ்லாம் வந்தாங்கன்னா அவங்க திரும்பி போகிறது ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை தான் இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி வந்து ஐநூறு கோடி, ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, அஞ்சாயிரம் கோடி, பத்தாயிரம் கோடி அப்படின்னு ஒரு பட்ஜெட்டில் படம் எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. அதுதான் ஆடியன்ஸ் பார்க்குறாங்க. நல்ல கதையை பார்க்குறது இல்லை. இந்த சமுதாயத்துக்கு நல்ல கதை சொல்லணுன்ற எண்ணமே யாருக்குமே இல்லை. அந்த அந்த அது ஆடியன்ஸு சினிமாவை பண்ணுறாங்களா, இல்லை சினிமா ஆடியன்ஸை பண்ணுறாங்களா, இல்லை பெரிய பெரிய கம்பெனிங்க வந்து புஷ் பண்ணி இந்த ஒரு கொலாப்ஸ் நடந்துன்னே இருக்குது. இது எங்கே போய் முடியும் அப்படின்னு தெரியாத ஒரு சூழ்நிலை தான் இன்றைக்கி சினிமா.
சார், இன்னைக்கு உச்சகட்ட டைரக்டர் இயக்குனர் வந்து வெற்றிமாறன் அவரே வந்து நான் இனிமேல் படம் தயாரிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. உங்கள் பட பட்ஜெட் வந்து எந்த அளவுக்கு இருந்தது? எவ்வளோ சிரமங்கள் சின்ன படம் பட்ஜெட் பண்ணுறப்போ அப்போ சிரமங்கள் இருக்கும்ல, எப்படி இருந்தது?
சரி, எனக்கு ஒரு எனக்கு ஒரு கேரக்டர் இருக்குது. நான் ஒரு ப்ரொடியூசர்கிட்ட போய் கதை சொல்லி கதை சொல்லும்போது என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அந்த கதையை வந்து அவங்க சரியாக ஒரு ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து கேட்குறதே கிடையாது. அவங்க வேறு ஒரு மைண்ட் செட்டில் கதை கேட்குறாங்க. எல்லா அசிஸ்டன்ட் டேரக்டருக்கும் இது எனக்கு மட்டும் சொல்ல, ஒரு ஒரு டேரக்டர் போய் ஒருத்தர்கிட்ட கதை சொல்கிறாரு. அந்த கதை இவர் கேட்குறாரு, அவர் கேட்குறாரு. இவங்க அந்த அஞ்சு பேர் மைண்ட் செட்டுக்குள்ளே இந்த கதை வந்து வேறு வேறு கோணங்களில் போகும். ஏன்னா ஒரு ஒரு எழுத்தாளன் எழுதுகிற மாதிரியே வந்து அவங்க பார்க்குறதே கிடையாது. இன்றைக்கி சினிமா ஃபஸ்ட்டு பார்க்குறதே இல்லை, அந்த மாதிரி பார்க்குறதே இல்லை. அவனுக்குள்ளே தான் அந்த க்ரியேட்டிவிட்டி இருக்கும், அதை யாருமே பார்க்குறதில்ல. அதனால் யோசித்தோம், நம்ம கேரக்டரும் வந்து போய் சொல்லி யாருக்கிட்டையும் கெஞ்சி கேட்குற மாதிரி இல்லை. சரி, நமக்கு தெரிஞ்சதை நம்ம நண்பர்கள் மூலியமாக ப்ரொடக்ஷன் வச்சு ஒரு சின்ன பட்ஜெட்டில் நல்ல ஒரு படத்தை கொடுப்போம், கண்டிப்பாக எல்லோரும் வருவாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் இந்த படம் ப்ரொடக்ஷன் வித் டைரக்ஷன் பண்ணியிருக்கோம்.
இப்போ பிரபு மாஸ்டரே படம் பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா ஜாலியான படமாக தான் பண்ணுவார். அது அப்படின்றப்போ இந்த படத்தில் வந்து எல்லாருக்கும் இப்போ ஒரு க கஷ்டப்படுற ஒருத்தன் வந்து படம் பார்க்குறான் அப்படின்றப்போ அவனுக்கு ஏற்ற என்னென்னலாம் இதில் வச்சுருக்கீங்க? காமெடி அந்த மாதிரி விஷயங்கள் என்னென்ன இருக்குது உள்ள?
இந்த படத்தில் எல்லாமே கலந்த மாதிரியான ஒரு படம் தான் சார். இந்த படம் உட்காந்து பார்க்கும்போது நீங்கள் ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயமா போகும். ஊர்லேருந்து வேலையை விட்டு வந்து சென்னையில் ஒரு வேலை தெரியாமல், வேலை கிடைக்காம, எங்கே தங்கி சாப்பாடு போட்டு வேலை கிடைக்கிற இடமா பார்த்து ஒருத்தன் சேர்ந்து அந்த இடத்துல ஒரு பொண்ணு ஒரு காதல் வந்து அந்த காதலுக்காக ஒரு பொய் பேசி ஒரு டாக்டராக நடித்து அங்கே அதுக்குள்ளே வர பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்ணுறான், அந்த பொண்ணுக்கு வர பிரச்சனையை எப்படி இவன் கண்ட்ரோல் பண்ணி இது ரெண்டுத்தையும் வந்து ஒரு கோஆர்டினேட் பண்ணி எல்லாருக்கும் ஒரு சமாதானத்தை கொண்டு போய் ஒருத்தன் வாழ்க்கையில் எப்படி ஜெயிக்கிறான், அந்த வெற்றி வந்து அந்த பொண்ணுக்கும் இந்த சமுதாயத்துக்கும் என்ன பண்ணுது அப்படின்ற ஒரு நல்ல கருத்தை தான் இந்த கதையில் நாங்கள் சொல்லியிருக்கோம் சார்.
மாஸ்டர், இந்த ஹீரோ செலெக்ஷன் காரணம் என்ன மாஸ்டர்?
ஆக்சுவலி இவர் ஹீரோலாம் கிடையாது, இந்த கதைக்கு ஹீரோ அவர். அந்த கதையில் ஒரு கேரக்டர் ஊரை விட்டு வந்து வேலைக்காக வந்திருக்காரு. அந்த கதையின் நாயகனாக தான் இவர் நடிச்சிருக்காரு தவிர ஹீரோவாக நான் பார்க்கல அவரை. அந்த கதையின் நாயகனாக எனக்கு தெரிஞ்சார். அதை தவிர்த்து வந்து எனக்கு நிறைய உதவி பண்ணியிருக்காரு. அந்த உதவி மனப்பான்மையில தான் அவரை நான் அந்த கதையின் நாயகனாகவும் ஹீரோவாகவும் மாற்றுறோம் நாங்கள்.
இல்லை மாஸ்டர், நிறைய பெரிய படங்கள் மாஸ்டர் ஒர்க் பண்ணியிருக்கீங்க.
பெரிய ஒரு அப்ரோச் பண்ணல, அதுக்கு ஏன் கேட்குறேன் நான்.
இதை முன்னாடி ஒரு விஷயம் சொன்னேன் இல்லைங்களா, நம்ம நான் சினிமாவில் வந்து ஒரு முப்பது வருஷமாக இருக்கேன். முப்பது வருஷத்தில் ஆல் இண்டஸ்ட்ரி எல்லா லாங்குவேஜ்லையும் ஒர்க் பண்ணியிருக்கேன். எல்லா பெரிய ஹீரோவும் நல்லா தெரியும். ஆக்சுவலி இப்போ Chiranjeevi sir, Balakrishna sir, Rajini sir, Kamal sir, இந்த மாதிரி எல்லோரும் கூட அசிஸ்டண்ட்டாக பக்கத்தில் நின்றுன்னு பத்து மணி நேரம் கூட நாங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய, நான் சொல்கிறத கேட்டு ஆடக்கூடிய அளவுக்கு அவங்க இருந்தால் கூட, பட் நம்ம டான்ஸ் மாஸ்டராகவோ இல்லை ஒரு அவங்களுடைய அப்ரோச் போகும்போது அவங்கள பார்க்குறதுன்றது வந்து அவ்வளோ பெரிய சாமானியமான விஷயம் இல்லைன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அது
சார், பரிச்சயமான முகங்கள் யார் யார் நடிச்சிருக்காங்க?
இதில் பரிச்சயமான முகமே இல்லை. ஆனால் எல்லாருமே சினிமாவுக்கு பரிச்சயமானவர்கள். நீங்கள் பார்க்கும்போது தெரியும், எல்லாருமே ஐம்பது படம் நூறு படம் பண்ணவங்க தான். ஆனால் யாருமே இன்னும் ஒரு பெரிய ஒரு ஒரு லைம் லைட்குள்ளே வந்து நின்று நான் ஒரு ஆர்டிஸ்ட்டு அப்படின்னு சொல்லாதவங்க தான் நடிச்சிருக்காங்க. ஆனால் எல்லாருமே சினிமாவில் இந்த வெல் ட்ரைன்டு ஆர்டிஸ்ட் தான் பண்ணியிருக்காங்க.
சார், தேட்டர் வந்து பெரும் பிரச்சனை சொல்கிறாங்க சிறுபடம் பண்ணுறவங்களாம். உங்களுக்கு எவ்வளோ தேட்டர் கிடச்சிருக்கு, என்ன மாதிரி பண்ண போகிறீங்க?
ஆக்சுவலி நாங்கள் ரொம்ப கம்மியாக ஒரு முப்பது முப்பத்தஞ்சு தேட்டர் தான் பிளான் பண்ணியிருக்கோம். அதுவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போது விஜய் சாருடைய குஷி படம் ரிலீஸ் ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. அதனால் வந்து அவங்க ஒரு முந்நூறு தேட்டரை வந்து ஆக்குபை பண்ணிட்டாங்க. அதனால் தேட்ரு வந்து வர புது படங்களுக்கு இப்போ தேட்ரு இல்லை. அதனால் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இப்போ வந்து ஆறு ஏழு படம் இருபத்தி ஆறாம் தேதி வருது. இந்த படங்களுக்கு தேட்ரு க கிடைக்காம நிறைய ப்ரொடியூசர்ஸ் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. என்ன நடக்கும்னு தெரில. அது நடக்கும்போது தான் அது என்னென்னு புரியும்.
ஸோ இந்த மாதிரி ரீ ரிலீஸ் படங்கள் வரும்போது, இப்போ கில்லி படம் வரப்போ நிறைய படங்கள் வந்து ஃபெயிலியர் ஆச்சு, நிறைய ப்ரொடியூசரும் காலியானாங்க. இந்த மாதிரி படங்கள் விஜய் அவர்கள் படம் ஆகட்டும் மற்ற நடிகர்கள் படம் ரீ ரிலீஸ் வரப்போ சின்ன படங்கள் தயாரிப்பாளர்கள் எவ்வளோ பாதிப்பு அடைகிறாங்க?
இல்லை, இப்போது விஜய் சாருடைய முகம் தெரிஞ்சுன்னே இருக்கணும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் அவங்க வச்சுருக்கலாம். அதுக்காக வந்து அவருடைய நல்ல நல்ல படங்களை எடுத்து மறுபடியும் ஒரு ரீ ரிலீஸ்க்கு வராங்க. இப்போ அவர் படம் பண்ணுறது ரொம்ப கம்மியாயிடுச்சுங்களா. அவர் அவருடைய ரசிகர்கள் வந்து இன்னும் ஒரு ஹெல்த்தியாக வச்சுக்கணும் அப்படின்ற அந்த இதுவும் இப்போ எலெக்ஷன் பக்கத்தில் இருக்கிறதுனால அவருடைய அந்த ஹைப்பை க்ரியேட் பண்ணுன்றதுக்காக இந்த மாதிரி படங்கள் வரும். இன்னும் நிறைய படங்கள் வரும், அதை ஆடியன்ஸ் என்ஜாய் பண்ணுவாங்க அப்படின்றது
இப்போ இது விஜய் அவர்களின் அரசியல் நோக்கத்துக்காக வெளியிடுற படம்னு நீங்கள் சொல்ல வரீங்க குஷி டூ?
கண்டிப்பாக இருக்கும். அவ அவருடைய அந்த இது இருக்கும் இல்லையா, அவரை பார்க்கணும். இப்போ படம் பண்ணல, ஆடியன்ஸ்லாம் வெயிட் பண்ணுவாங்க. இது ரெண்டு சைடுமே இருக்குது. சினிமா ஹெல்த் ப்ரொடியூசரு சைடும் வந்து ஒரு நல்ல லாபம் வரும். ஆல்ரெடி பண்ண அந்த ப்ரொடியூசர்ஸ்க்கு லாபமும் வரும். அதே நேரத்தில் விஜய் சாருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்கோப் இருக்கும். ஆடியன்ஸுக்கும் வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு மூமெண்ட் இருக்கும், என்ஜாய் பண்ணுவான். அப்போ ஓட்டு போடுறதுக்கு அவங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக இருக்கணும்னு ஒரு ஃபீலிங் இருக்கும் இல்லையா.
சார், உங்கள் அரசியல் தேவைக்காக இப்போ நீங்கள் சின்ன படங்கள் வர ப்ரொடியூசரோட நிலைமை என்ன ஆகுது சார்? அது யாரும் எதிர்த்து கேள்வி கேட்க மாட்றாங்க.
அது வந்து இது வந்து ப்ரொடியூசர்ஸ் கவுன்சிலு அண்ட் பெப்சி மற்ற தயாரிப்பாளர்கள் தான் இதை டிசைட் பண்ணுமே தவிர நம்ம ஒரு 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 மினிமமான ஒரு சின்ன ப்ரொடியூசர் வந்து இதை வந்து நிர்ணயிக்க முடியாது. பெரிய பெரிய என்ன சொல்கிறது, திமிங்கலங்க மத்தியில் வந்து ஒரு சின்ன நெத்திலி மீன் போய் சொல்கிறத வந்து நம்ம கேட்க மாட்டாங்க அப்படின்றது.
இல்லை சார், இந்த மாதிரி ரிலீஸ் படங்கள் கூட ஒரு தீபாவளியாக இருக்கட்டும், பொங்கல், நீங்கள் விடுற பெரிய படம் விட்றீங்களா, அந்த மாதிரி டயத்துக்குள்ள இந்த படத்தை விட்டுட்டு போயிடலாமே. நீங்கள் நார்மல் டேஸில் விடுறப்ப அதே நார்மல் டேஸில் தான் சின்ன படங்கள் வருது. அப்போ சின்ன படங்கள் எல்லாமே காலியாக தானே இருக்கிறாங்க.
நீங்கள் கேட்குற கேள்வி நியாயம்தான். பட் அது தயாரிப்பாளர்கள்லாம் ஒன்று கூடி ஒரு நல்ல ஒரு முடிவு எடுத்து அவங்க தான் அந்த முடிவு பண்ண முடியுமே தவிர நம்ம கையில் எதுவுமே இல்லை அப்படின்றது தான் வந்து யார் பலமாக இருக்காங்களோ அவங்க தான் வந்து வர முடியும். அது நம்ம யாரையுமே தடுக்க முடியாது. ஜனநாயக நாடுன்றதுனால வருவங்க யாரையும் தடுக்க முடியாது. பட் சும்மா ஒரு கண்ட்ரோல் பண்ணலாம். இந்த மாதிரி நேரங்களில் சின்ன படங்களுக்கு வழி கொடுங்க. இது ரொம்ப வருஷமாக எல்லா தயாரிப்பாளர்களும் சொல்லினே இருக்கிறாங்க. அதை வந்து அரசாங்கமும் செவி சாய்க்கணும். இந்த ப்ரொடியூசர்ஸ் கவுன்சிலும் இன்னும் கொஞ்சம் போஸ்ட் பண்ணி இந்த சிறு முதலீட்டு தயாரிப்பாளர்களுக்கு நல்ல ஒரு ஒரு பிளாட்ஃபார்மை ரெடி பண்ணணும். இந்த படம் வாங்குறதுக்கு யாருமே இல்லை. இந்த படம் இல்லை, எந்த படமும் வாங்குறதுக்கு இன்னி இப்போ ரொம்ப டிமாண்ட் பண்ணுறாங்க. இந்த இடைத்தரகர்கள் வந்து மிகப்பெரிய வந்து ஒரு கேம்லிங் பண்ணுறாங்க. ப்ரொடியூசர்ஸை வந்து கந்தரகோலம் பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். ப்ரொடியூசர்ஸ்லாம் வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல. நல்ல நல்ல படங்களே வந்து ரொம்ப அடிமட்ட ரேட்டு கேட்குறாங்க. இப்போ வாங்குறதுக்கான ஆள் யாருன்னே தெரியல. அதை வந்து ப்ரொடியூசர்ஸ் கவுன்சிலு, கில்ட் ஆகட்டும், மற்ற ப்ரொடியூசர்ஸ் கவுன்சிலில் அவங்க வந்து இந்த இந்த மாதிரியான சின்ன சின்ன படங்களுக்கு ஒரு ரேட்டு நிர்ணயித்து ஒரு மூணு பேர் நாலு பேர் யாரோ நிர்ணயித்து வாங்கினா நம்ம கம்ஃபர்ட்டாக இருந்தால் அந்த படத்தை அவங்கக்கிட்ட கொடுத்தாக்கா ரொம்ப நல்லா இருக்குன்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. இது.
சார், நீங்கள் ஏதோ பேரில் பிரச்சனை, என்ன சார் பிரச்சனை பேரில் உங்களுக்கு?
இல்லை, ஆக்சுவலாக எனக்கு ஆக்சுவலாக எனக்கு நான் ரொம்ப வருஷமாக சினிமாவில் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ சின்ன சின்ன வேடங்கள் நிறைய நடிச்சிருக்கேன். நான் திருவிளையாடல் படத்தில் கூட நடிச்சிருக்கேன் நான், தனுஷ் சார் படத்தில். ஸோ அது அந்தளவுக்கு தெரியாது. ஃபுட்பால் விளையாடுற சீனில் அப்படி சின்ன சின்ன வேடங்கள் நடித்து தான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன் நான். இப்போ ரீசெண்டாக வந்து திருப்பூர் குருன்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. ஸோ அதுவும் நல்லா ஒரு மூணு வாரம் நாலு வாரம் நல்லா போச்சு. எனக்கு அடுத்த படம் இருக்குது. ஸோ அடுத்த இன்னொரு படம் எனக்கு வந்து கமிட் ஆகிருக்கு. ஸோ அந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல அருமையான ஒரு லவ் ஸ்டோரி அது. ஸோ அது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜெயிக்குன்ற நம்பிக்கையில் அவர் டேரக்டர் வந்து நசார்னு சொல்லிட்டு அவர் டேரக்டர். அவர் எல்லாமே வந்து அவரோட இமேஜினேஷனில் எல்லாமே இப்படித்தான் இருக்கணும் இப்படித்தான் இருக்கணும்னு சொல்லிட்டு இன்ச் பை இன்ச் அந்த கதையை செதுக்கிட்டு இருக்காரு. அவர் என்னை உட்கார வச்சுட்டு, நீங்கள் இது வரைக்கும் எந்த பேரில் வேணால் இருந்துட்டு போங்க, ஆனால் நான் ஒரு பேர் சொல்கிறேன், அந்த பேர் தான் நீங்கள் வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக என்னோடய அப்பா பேர் வந்து சுந்தர். ஸோ அதை சேர்த்து விஜய் சுந்தர்னு சொல்லிட்டு அவர் வந்து அட்டாச் பண்ணி வச்சுருக்காரு. ஸோ அடுத்த படங்கள்லேருந்து எனக்கு வந்து விஜய் சுந்தராக தான் நான் வருவேன். அதுதான் சொல்கிறதுக்காக தான் நான் அது சின்ன கன்ஃபியூஸில் இருக்கேன்னு நான் சொன்னேன் நான். ஸோ அடுத்த படங்கள்லேருந்து நான் விஜய் சுந்தரா தான் வருவேன் நான்.
என் பேர் முத்துக்கருப்பன். இந்த படத்தில் வந்து முழு நேர வில்லன் டானா வந்திருக்கேன். ஆக்சுவலாக நம்ம இயக்குனர் நிர்மல் சார் சொன்ன மாதிரி எனக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது படத்தில் நடித்த அனுபவம் இருக்குது. ஏன்னா நானும் நடிகர் விவேக்கும் இளமை கால ஃப்ரெண்ட்ஸு, சைல்டுஹுட் ஃப்ரெண்ட்ஸ், வாடா போடான்னு தான் பேசிப்போம். அந்த மாதிரியான ஃப்ரெண்ட்ஸு. நான் நடுவில் குவாலிஃபிகேஷன், நான் எம்பிஏலாம் படிச்சுட்டு நான் ஓன் பிஸ்னஸ் பண்ணுறப்ப இல்லை வா என்னோட வா அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து ஒரு கிட்டத்தட்ட நிறைய படம் விவேக்கோட ட்ராவல் பண்ணேன். இதில் மாஸ்டர் என்னை ஐடென்டிஃபை பண்ணி கரெக்டாக ஒரு டான் கேரக்டர் ஒன்று கொடுத்துருக்காரு. இப்போ இந்த படத்தோட கதையை சொல்லப்போனால் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பத்திரிகையிலையும் இதோட கான்செப்ட் வந்து இதுவாக இருக்குது. நீங்கள் திரையில் பார்த்தீங்கன்னா தெரியும். அது அந்த அளவுக்கு லேட்டஸ்ட்டு ட்ரெண்டில் போகிற ஒரு சப்ஜெக்ட்டு. இதில் டானு என்னை கடைசி வரைக்கும் டானாவே கொண்டு போய்ட்டு கடைசியில் கொண்டு வந்து ஐயையோ அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்து முடிச்சிருப்பார். வெரி வெல் பிளான்டு கமிட்மெண்ட் இந்த குரூப் எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்தது. ஏன்னா நான் நிறைய குரூப்போட பிஹைண்ட் the screens இருந்திருக்கேன். ஃப்ரண்ட்டு ஸ்க்ரீனில் வந்து ஒரு ரெண்டு சீன் மூணு சீன் அப்படியே விவேக்கோட அப்படியே கொஞ்சம் தர இது பண்ணிட்டு போவேன். இப்போ கூட சந்தானத்தோட ஒரு படம் ஃபுல்லாக பண்ணேன். அப்படி எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன். எல்லாமே நல்ல கான்டாக்ட்ஸு, நல்ல இது. பட் இந்த டீமில் ஒர்க் பண்ணுறது நிர்மல் டைரக்டர், அவர் நாங்கள் மாஸ்டர் தான் கூப்பிடுவோம், மிஸ்டர் அருண் சாரு, அப்புறம் ரிஷி, எல்லாமே ஒரு அது ஆக்சுவலாக அது வந்து ஒரு சினிமா இது மாதிரியே இருக்காது. நாங்கள் முடிச்சிட்டோம்னா ஈவினிங் வந்துட்டு ஒரு கலோக்கியலாக இது பண்ணி சார் அப்படி அப்படிங்கிற மாதிரி ஒரு பவ்யமோ பவ்ரதோலாம் இல்லை, எல்லாமே ஜாலியாக ஒன்றா உட்காந்து ஒரு கிளாஸ்லேருந்து ஒரு எக்ஸ்கர்ஷன் போன மாதிரி இருந்து பண்ணிட்டு வந்தது. நான் இந்த இதை நிறைய இடத்துல நான் நிறைய ஷூட்டிங்கில் நான் நிறைய பேர்கிட்ட முக்கியமான ஆளுங்கிட்டலாம் சொல்லியிருக்கேன், இது டீமாக இருந்தால் இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. The presentation was very good. Presentation வந்து ரொம்ப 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 நல்லா இருந்தது எனக்கு போட்டு காமிச்சப்ப. நிச்சயமாக இது வந்து கொஞ்சமாவது இன்னும் தியேட்டர் கிடைக்கலையே அப்படின்னு பார்க்குறவங்களுக்கு எல்லாத்துக்குமே கொஞ்சம் ஒரு வருத்தம் கூட உருவாகலாம். அந்த மாதிரி ஒரு நல்ல ப்ரெசன்டேஷன் கொடுத்துருக்காரு நம்ம இயக்குனர். இவரும் ஒன் ஆஃப் the அங்கே அசிஸ்டன்ட். அங்கே யாருமே வந்து நாங்கள் நடிகர் நீங்கள் வந்து இவங்க அப்படின்லாம் கிடையாது. நடித்து முடித்து ஷார்ட் முடித்தோடனே பின்னாடி டைரக்டரோட போய் ஹெல்ப் பண்ணுறது தான். இப்படி ஒரு டீம் இது. அந்த மாதிரி ஒரு டீம்னால எங்களுக்கு என்ஜாய்டு it ஆக்சுவலாக. It is nothing but அப்படி கொஞ்சம் இது இது மாதிரிலாம் இல்லை. ஒரு சீன் ஒன்று பாண்டிச்சேரியில் எடுத்தார். அது நான் இன்றைக்கி வரைக்கும் மறக்க முடியாது. ஒரு இதுலேருந்து இறங்கி நான் ஷோர் வரைக்கும் நடந்து வரணும். நானும் என்னோடய கூட ரெண்டு அசிஸ்டன்ஸும் வரணும். இவர் பின்னாடியே கேமரா எடுத்துகிட்டு வராரு. வந்து நீங்கள் அப்படியே முன்னாடி போங்க அப்படின்ட்டாரு. சரி, நாங்கள் முன்னாடி பேசிக்கிட்டே போகிறோம். எப்படி வந்தாருன்னு தெரியல, முன்னாடி வந்து நிற்கிறாரு. அது சான்ஸே இல்லை. அது அவ்வளோ லென்த்தான ஒரு விஷயம். நாங்கள் பேசிக்கிட்டே மூச்சு வாங்க வாங்க நடந்து போனால் அங்கே நிற்கிறார் அவர். அந்த மாதிரி ஒரு ஒருத்தரும் உயிரை கொடுத்து ஒர்க் பண்ணாங்க. அந்த பிரிட்ஜு பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம், அதுலேருந்து ஒரு ஷாட் எடுத்து அங்கேருந்து குதித்து கேமராவோட குதித்து ஓடிடுறாரு. அந்த மாதிரி we enjoyed it. ஆக்சுவலாக படம் ரொம்ப ரொம்ப நல்லா வந்திருக்கு. இதோட மெயின் கான்செப்டே அதான் நான் சொல்ல விரும்பல. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட எல்லா மீடியாலேயும் அடிபட்டுது, அடிபட்டு வந்து ஓ இதுவா அப்படிங்கிற மாதிரி வந்தது. ரொம்ப it was a very good subject and I enjoyed it. அதனால் இதில் வந்து இந்த படம் ஒருவேளை இதாக ரொம்ப ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸான ஒரு பூமாக இருந்து ஹிட் ஆகிடுச்சுன்னா எனக்கெல்லாம் ஒரு நல்ல ஃப்யூச்சர். ஏன்னா இன் இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி ஒரு மிடில்மேன் ஆர்டிஸ்டெல்லாம் எல்லாமே நிறைய பேர் இப்போது மறைஞ்சி மறைஞ்சு போயிடுறாங்க. இப்போது நிறைய பேர் சொன்னாங்க we can't enter it. இப்போ தான் எனக்கு என்னோடய தோழன் இல்லை, விவேக் இல்லை, இருந்தேன்னா கண்டிப்பாக ஒரு, ஏன்னா நிறைய பேர் இந்த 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 என்னோடய ஏஜ் குரூப்பில் உள்ள ஃபாதர் கேரக்டர் அந்த கேரக்டர்லாம் இப்போ நிறைய பேர் மிஸ் ஆகுறாங்க நம்ம சினிமா ஃபீல்டில். எல்லாருமே கூடிய சீக்கிரம் இதாகிறாங்க அப்படிங்கிறதுனால இருக்குது. பட் let's see, எல்லாம் உங்கள் கையில் இருக்குது. நீங்கள் கொடுக்குற பூஸ்டப்பில் இந்த படம் கொஞ்சம் நல்லா ஓடணும் சார். Thank you
sir. நீங்கள் விவேக் சார் காமெடி நிறையா பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு காமெடி எப்படி சார் இருக்குது?
சார். இன்றைக்கி கா அதாவது விவேக் சார் காமெடிலாம் போனீங்கன்னா வீட்டில் போய் அதே டைலாக் நம்ம பேசுவோம். இப்போ இருக்கிற காமெடி நீங்கள் தேட்டர் விட்டு வெளியே வந்தோன்னு மறந்துடுவீங்க சார்.
அவர் எவ்வளோ சார் மிஸ் பண்ணுறீங்க?
சார் ரொம்ப சார் ரொம்ப நான் ஒருவேளை நான் நான் ரொம்ப பேசிட்டேன்னா கொஞ்சம் இதாகிடும். அந்த அளவுக்கு நானும் அவனும் ரொம்ப க்ளோஸ் சார். நான் அவன் அவன் தான் சொல்லுவான், நானும் அவனும் அவ்வளோ க்ளோஸ். ரொம்ப ரொம்ப ரொம்ப. ஆனால் காமெடியெல்லாம் ஸ்கிட் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து எழுதுனோம்னா திடீர்னு ஸ்பாட்லேருந்து ஃபோன் பண்ணுவாப்புல, மச்சான் இங்கே ஒருத்தன் இப்படி பண்ணுறான், இதுக்கு ஏதோ ஒரு சின்ன பிட்டு கொடு அப்படின்னு நாங்கள் நான் உடனே கொடுப்பேன். என்ன என்னோடய காமெடி சென்ஸ் இயக்குனருக்கு தெரியும் கம்ப்ளீட்டாக. அங்கேயே கொடுப்போம் சொல்லுவோம். அந்த மாதிரி நான் வேறு மிங்கிளிங் அப்படியெல்லாம் மிங்கிள் பண்ணி இருந்தோம். ஆக்சுவலாக இன்னும் நான் சொல்லிட்டேன், இல்லைப்பா ரொ என்ன ரொம்ப கம்பல் பண்ணி இழுத்துட்டு தான் வந்தாப்புல. நான் தான் அவனோட ட்ராவல் ஆகல, இருப்பா நீ ஜெயிச்சிட்ட, நான் இன்னும் ஜெயிக்கலை, நான் ஃபேமிலி கொஞ்சம் இது பண்ணிவிட்டு அப்புறம் வரேன்னு வரப்போகிற சமயத்தில் it got a break.
படம் வந்து வருகின்ற இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகுது தமிழகம் எங்கும். எல்லா ரசிக பெருமக்களும் இந்த மாதிரி ஒரு சிறு படங்களை வெற்றி பெற செய்து நல்ல கதையை இந்த சமுதாயத்துக்கு தந்த நோக்கத்தோடு அனைவரும் வந்து திரையரங்கில் இந்த படத்தை பார்த்து மகிழ்ச்சியோடு செல்வீங்கன்னு நம்புகிறோம். அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி. இந்த மீடியா நண்பர்களுக்கு அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி. Thank you.